ஆற்று அறவினைக் கழகம் முன்னெடுக்கும் நூல் அகம் ஒலிபெயர்ப்பு. நூல் மிர்தாதின் புத்தகம். அத்தியாயம் 28. பெத்தாரின் அரசர் சமாதத்துடன் குகைக்கு வருகிறார்.
அத்தியாயம் 28. பெத்தாரின் அரசர் சமாதத்துடன் குகைக்கு வருகிறார். நரோண்டா. குரு தம் பேச்சை முடித்த வேளையில் நாங்கள் அவரது கருத்துக்களின் சிந்தனையில் ஆழ்ந்திருந்த போது கனத்த காலடி ஓசைகளும் தெளிவற்ற பேச்சும் எம் காதுகளில் விழுந்தன. அடுத்து இரண்டு பெரிய படை வீரர்கள் அங்கே பிரவேசித்தனர். அவர்கள் தலைமுதல் கால் வரை படைக்கான உடை அணிந்திருந்தனர். பட்டா கத்திகள் வெயிலில் மின்னின. அவர்களைத் தொடர்ந்து அரச உடையில் ஒருவர் வந்தார். அவருக்கு பின்னால் சமாதம் மேலும் இரண்டு படை வீரர்கள் துணைக்கு வர பயத்துடன் அங்கே வந்தார். அந்த பால்மலை பகுதி ஆட்சியாளர்களிலேயே புகழ்பெற்ற அந்த அரசர் குகை வாயிலில் ஒரு கணம் நின்றார். எங்கள் எல்லாரையும் கவனமாக கூர்ந்து பார்த்தார். பிறகு தமது பெரிய விழிகளால் குருவை பார்த்துவிட்டு மிக அதிகமாக குனிந்து வணக்கம் செலுத்தினார். பிறகு பேச ஆரம்பித்தார். அரசர்: வாழ்க புனிதரே! நமது தலைநகரை எட்டும் முன்பே உமது புகழ் இந்த மலைப்பகுதி முழுவதும் நன்றாக பரவியிருக்கின்றது. அதனால் உமக்கு மரியாதை செய்யவே நான் வந்திருக்கிறேன். மிர்தாத்: மிக விரைந்து பாயும் தேர் போல புகழ் பரவும் வெளிநாட்டில். உள்நாட்டிலோ நொண்டி நொண்டி நடக்கும் கோல் ஊன்றி. அதோ அந்த மூத்தவர் இதை அறிவார். அதனால் அரசே, புகழின் போக்குகளை நம்பி விடாதீர்கள். அரசர்: இருந்தாலும் புகழ் இனிக்கவே செய்கிறது. ஒருவர் பெயரை மற்ற மனிதரின் உதடுகள் மீது பதிப்பது இனிதாகவே இருக்கிறது. மிர்தாத்: மனிதரின் உதடுகள் மீது பதியும் பெயர் கடற்கரை மணல் மீது பதிக்கப்படுவது போலத்தான். காற்றும் அலையும் பாய்ந்து அதை அழித்துவிடக்கூடும். ஒரு தும்மல் பாய்ந்து வந்து உதடுகள் மீதுள்ள பெயரை அழித்துவிடக்கூடும். ஒரு தும்மலால் அழிந்து போகின்ற பெயரை உதடுகள் மீது பதிக்காதீர்கள். அதற்கு பதிலாக அவர்களுடைய இதயங்களில் வைத்து எரித்து விடுங்கள். அரசர்: ஆனால் மனிதர் இதயங்கள் பல பூட்டுகளால் பூட்டப்பட்டிருக்கின்றனவே.
மிர்தாத், பூட்டுகள் பலவாக இருக்கலாம், ஆனால் சாவி ஒன்றே ஒன்றுதான். அரசர், உங்களிடம் இருக்கிறதா அந்த சாவி? அது எனக்கு வேண்டும் என்று தவிக்கிறேன். மிர்தாத், உங்களிடமும் அது இருக்கவே செய்கிறது. அரசர், அடடா, என்னை தகுதிக்கு மீறி புகழ்கிறீர்கள். என் அண்டை நாட்டு அரசனிடம் நீண்ட காலம் அதை தேடினேன். அது அகப்படவே இல்லை. அவன் வலிமை மிக்கவன். என் மீது அவன் போர் தொடுத்தான். நான் சமாதானத்தை விரும்புகிறவனாக இருந்தும் அவனை எதிர்க்க நேர்ந்தது. எனது மணிமுடியையும் ஆடை ஆபரணங்களையும் பார்த்து ஏமாந்து விட வேண்டாம் குருவே. நான் தேடும் சாவி இவற்றிலும் இல்லை. மிர்தாத், அதை மறைத்து வைத்துள்ளன இவை. ஆனால் அதை பிடித்து வைக்க இவற்றால் முடியாது. இவை உம்மை கால் இடற வைக்கும், உமது கையை தடுக்கும், பார்வையை விலக்கும், உமது தேடலை பயனற்றதாக்கும். அரசர், என்ன சொல்கிறீர்கள் நீங்கள்? இந்த மணிமுடியையும் அரச உடைகளையும் தூக்கி எறிந்து விடவா? அவ்வாறு செய்தால் என் அண்டை நாட்டு அரசனின் இதயத்தில் அது கிடைத்து விடுமா? மிர்தாத், இவை உள்ளவரை உமது அண்டை நாட்டு அரசனை நீங்கள் இழந்துவிட நேரும். அவனை அணைத்து கொள்ள வேண்டுமானால் இவற்றை இழந்தே ஆக வேண்டும். அண்டையில் இருப்பவரை இழப்பது உங்களையே நீங்கள் இழந்து விடுவதுதான். அரசர், இவ்வளவு அதிக விலை கொடுத்தா அவனது நட்பை நான் பெற வேண்டும்? மிர்தாத், உங்களை நீங்கள் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்றால் அது மலிவான விலைதானே? அரசன், என்ன, என்னையே நான் விலைக்கு வாங்குவதா? பிணைத்தொகை கொடுத்து வாங்க நான் என்ன சிறை கைதியா? என்னிடம் செல்வம் நிறைய இருக்கிறது. ஆயுதங்கள் தாங்கிய பெரும் படை இருக்கிறது என்னை பாதுகாக்க. இதைவிட அதிகம் உள்ளதாக என் அண்டை நாட்டான் பெருமை அடித்துக் கொள்ள முடியாது. மிர்தாத், ஒருவனுக்கோ அல்லது ஏதாவது ஒரு பொருளுக்கோ கைதியாக இருப்பவன் சிறைப்பட்டவனே. அவன் தாக்கு பிடிப்பது கடினம். ஒரு படைக்கும் பல பொருள்களுக்கும் அடிமையானவன் நிவாரணமற்று நாடு கடத்தப்பட்டவனே. ஒன்றுக்கு அடிமையானவன் அதனால் சிறை வைக்கப்பட்டவனே ஆகிறான். கடவுளை மட்டுமே சார்ந்திருக்க வேண்டும். கடவுளின் கைதியே சுதந்திரமானவன்.
அரசன், எனது குடிமக்கள் பாதுகாப்பின்றி தவிக்க நான் என் அரியணையை துறந்து விடவா? மிர்தாத், நீங்கள் பாதுகாப்பின்றி இருக்கக்கூடாது. அரசன், அதனால் என் படைகளை வைத்துக் கொள்ளலாம் தானே? மிர்தாத், அதனால் உமது படைகளை கலைத்து விட வேண்டும். அரசன், அண்டை நாட்டான் எமது அரசை பறித்து கொள்வானே? மிர்தாத், உமது அரசு பறிபோகலாம், ஆனால் உங்களை எவராலும் விழுங்கிவிட முடியாது. இரண்டு சிறைகள் ஒன்றாக இணைந்து விடுவதால் விடுதலைக்கான ஒரு சிறு உலைக்களத்தை கூட அதனால் உருவாக்கிவிட முடியாது. உங்களை எவராவது சிறையிலிருந்து வெளியேற்றினால் அதற்காக மகிழத்தானே வேண்டும். அதே சமயம் உம்மோடு சேர்ந்து சிறையில் அடைபட எவராவது வந்தால் அவனுக்காக பொறாமை கொள்ள வேண்டாம். அரசன், வீரத்திற்கு பேர் போன மரபில் உதித்த இளையவன் நான். நாங்கள் என்றும் பிறரை போருக்கு தூண்டுவதில்லை. ஆனால் எம்மீது போர் திணிக்கப்படும் போது நாங்கள் பின்வாங்க மாட்டோம். போர்க்களத்தில் குவிந்து கிடக்கும் பகைவரின் பிணக்குவியல் நடுவே எமது வெற்றி பதாகையை உயர பறக்க விடாமல் களம் விட்டு அகல மாட்டோம். நீங்கள் எனக்கு தவறான ஆலோசனை கூறுகிறீர்கள். எனது அண்டை நாட்டான் எனது நாட்டிற்குள் பிரவேசிக்கவே நீங்கள் வழிகாட்டுகிறீர்கள் ஐயா. மிர்தாத், சமாதானம் வேண்டும் என்று நீங்கள் சொன்னீர்கள் அல்லவா? அரசன், ஆமாம், எனக்கு வேண்டியது சமாதானம்தான். மிர்தாத், அவ்வாறெனில் நீங்கள் போர் செய்யக்கூடாது. அரசன், ஆனால் பக்கத்து நாட்டான் படையெடுத்து வர துடிக்கிறானே, அவனுடன் போரிட்டுதானே சமாதானத்தை நிலைநிறுத்த முடியும்? மிர்தாத், அவனுடன் சமாதானமாக இருக்க அவனை கொல்ல வேண்டுமா? என்ன வினோதமான காட்சி! என்ன வினோதமான காட்சி! செத்தவரோடு சமாதானமாக வாழ்வதில் எந்த பெருமையும் இல்லை. உயிரோடு உள்ளவரோடு சமாதானமாக இருப்பதே மிகுந்த மரியாதைக்குரியது. மற்றவனது அல்லது மற்ற பொருளின் விருப்பமோ சுவையோ உம்மோடு முரண்படும் போது போர் தொடுக்கிறீர்கள். அவ்வாறு வேறு வேறு விருப்பமும் சுவையும் கொண்டு உலகை படைத்த கடவுளோடு மோதுவதுதானே? உமது மன அமைதி குலைக்கவும் உமது இதயத்தை தொல்லைப்படுத்தவும் இவ்வுலகில் எண்ணற்ற பொருள்கள் இருக்கவே செய்கின்றன. நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவை உங்கள் வாழ்வின் மீது பாய்ந்து அலைக்கழிக்கின்றன. அரசன், அண்டை நாட்டானோடு சமாதானமாக போக நான் என்னதான் செய்ய வேண்டும்? அவன் போருக்கு வருவானே? மிர்தாத், போரிடுங்கள். அரசன், இப்போது சரியாக சொன்னீர்கள். மிர்தாத், ஆமாம், போரிடுங்கள். ஆனால் அண்டை நாட்டானுடன் அன்று. உமக்கிடையில் எவையெல்லாம் போரை தூண்டும் அம்சங்களாக உள்ளனவோ அவற்றோடு போர் செய்யுங்கள்.
உமது பக்கத்து நாட்டு அரசன் ஏன் உம்மோடு போர் தொடுக்கிறான்? உமது கண்கள் நீளமாகவும் அவனது கண்கள் பழுப்பாகவும் இருப்பதாலா? நீங்கள் தேவர்களை கனவு காண்பதாலும் அவன் சாத்தான்களை கனவு காண்பதுமாடா? நீங்கள் அவனைப் போல் நேசிப்பதாலும் உங்கள் சொத்து அனைவற்றையும் அவனது சொத்தாக நினைப்பதாலுமா? அவன் உம்மீது போரிட விரும்புவதற்கு காரணம் உமது அரச உடைகளும் உமது செல்வமும் உமது அரியணையும் உமது புகழும் தான். இவற்றின் கைதி நீங்கள். ஒரு வேல் கம்பை கூட உயர்த்தாமல் அவனை வெல்ல முடியுமா? முடியும். நீங்கள் படையெடுக்க வேண்டியது உங்களை சிறை வைத்திருக்கும் பொருள்களுக்கு எதிராக போரிட்டு அவற்றின் பிடியிலிருந்து உமது ஆத்மாவை வென்றெடுத்தால், அவற்றை குப்பை மேட்டின் மீது வீசி எறிந்தால், உமது பகைவன் தனது படையை நிறுத்தி குப்பையில் வீசி எறிந்தானே அவன், இந்த அற்ப பொருள்களுக்காகவா நாம் படை கொண்டு சென்றோம் என்று தனக்குத்தானே சொல்லிக்கொள்வான். அந்த குப்பை கூளங்களை சுமந்து தொடர்ந்து பைத்தியமாறாமல் அவன் இருந்துவிட்டால், அந்த நாற்றம் பிடித்தவைகளை வீசி எறிந்ததற்காகவும் நீங்கள் அவற்றிலிருந்து விடுதலை அடைந்ததற்காகவும் மகிழ்ச்சி அடைவதோடு உமது பகைவனுக்காக பரிதாபமும் கொள்ளுங்கள். அரசன், எனது உடைமைகளுக்கெல்லாம் மேலான எனது பெருமை என்னாவது? மிர்தாத், மனிதனாக இருப்பதே மனிதனுக்கு பெருமை. கடவுளின் உயிருள்ள வடிவம் மனிதன். மற்ற மரியாதைகள் எல்லாம் அவமரியாதைகளே. மனிதரால் வழங்கப்பட்ட மரியாதைகள் மனிதராலேயே எளிதில் எடுத்துக்கொள்ளப்பட்டுவிடும். வாள்முனையால் எழுதப்பட்ட புகழ் வாள்முனையாலே அழிக்கப்பட்டுவிடும். அரசரே, எந்த பெருமையும் துருப்பிடித்த ஓர் அம்புக்கு கூட சமமன்று. எரியும் கண்ணீரை விடவும் அது தாழ்ந்தது. ஒரு சொட்டு இரத்தத்தை விடவும் அது குறைவானது. அரசன், சுதந்திரம், எனது சுதந்திரமும் எனது மக்களின் சுதந்திரமும் அவ்வளவு அற்பமா? அதற்கான மாபெரும் தியாகமும் வீணா? மிர்தாத், சுய தியாகத்தால் வரும் சுதந்திரம் மதிப்பு மிக்கதுதான். அந்த தியாகத்தால் வரும் சுதந்திரத்தை அண்டை நாட்டு அரசனால் அபகரிக்க முடியாது. உமது படையாலும் அதை வெல்ல முடியாது, தடுக்க முடியாது. போர்க்களம் அதற்கு ஒரு சுடுகாடு போலத்தான். உண்மையான சுதந்திரம் இதயத்தில் தங்கி நின்று வெல்லும். அந்த இதயத்திலேயே அது கரைந்து காணாமல் போகும். போர் செய்யவா போகிறீர்கள்? அப்படியானால் உமது இதயம் கொண்டு உமது இதயத்துடன் போரிடுங்கள். உமது இதயத்தின் ஆயுதங்களான நம்பிக்கை, அச்சம், வீண் ஆசை ஆகியவற்றை பறித்து வீசுங்கள்.
இந்த உலகை இறுகிய எழுதுகோலாக மாற்றுபவை இவை. இந்த ஆயுதங்கள் பறிக்கப்பட்ட பின் பிரபஞ்சத்தை விட விசாலமானதாக இருக்கும் அந்த சுதந்திரம். அந்த சுதந்திரத்தில் நீங்கள் விருப்பம் போல் உலா வரலாம். எதனாலும் உங்களை தடுக்க முடியாது. இது மட்டுமே தகுதி படைத்த போர். இந்த இதய போரில் ஈடுபட்டால் வேறு போர்களுக்கு நேரமே இருக்காது. எந்த வகை மிருகத்தனமான உணர்வுகளும் மோசடி தந்திரங்களும் உமது மனதை தடம் மாறச் செய்யாது. உமது வலிமையும் வற்றி போகாது. உங்களையே நீங்கள் அந்த போரில் இழந்துவிடப் போவதால் அது ஒரு புனித போர். இதில் வெல்வது என்பது என்றும் அழியா புகழ் பெறுவதுதான். மற்ற உலகப் போரில் பெறும் வெற்றி படுதோல்வியே ஆகும். மனிதருடைய போர்களின் பயங்கரம் அதுதான். அதில் வென்றவரும் தோற்றவரும் தோல்வியே பெறுகிறார்கள். உமக்கு சமாதானம் வேண்டுமா? எழுதப்பட்ட பத்திரங்களில் அதை தேடாதீர்கள். செதுக்கப்பட்ட கல்வெட்டுகளிலும் தேடாதீர்கள். சமாதானம் என்று எளிதாக எழுதுகிற எழுதுகோல் போர் என்பதை இன்னும் எளிதாக எழுதிவிடும். நாம் சமாதானமாக வாழ்வோம் என்று செதுக்கும் சிற்றுளி நாம் போரிடுவோம் என்றும் எளிதாக செதுக்கிவிடும். இவற்றை எழுதும் எழுதுகோலும் தாளும் சிற்றுளியும் பாறையும் எளிதில் துருப்பிடிக்கும், சிதையும், அழியும். புனிதமான புரிதலால் முற்றுகையிடப்படும் இதயம் அப்படிப்பட்டதன்று. ஒருமுறை புரிதல் திரை நீக்க பெற்றுவிட்டால் அப்புறம் வெற்றிதான், சமாதானம்தான் என்றென்றும். புரிதல் கொண்ட இதயம் என்றென்றும் சாந்தியுடன் இருக்கும். போர்வெறி கொண்ட உலகின் நடுவிலும் கூட. அறியாமை கொண்ட இதயம் பிளவுபட்டிருக்கும். இந்த இருமை இதயமே உலகை பிளவுபடச் செய்கிறது. போரையும் பூசலையும் வளர்ப்பது இவ்வகை இதயமே. புரிந்து கொண்ட இதயம் ஒற்றை இதயம். ஒற்றை இதயம் ஓருலகை உருவாக்குகிறது. ஒன்றுபட்ட உலகில் சமாதானம் நிலவும். போர் மூள இதயம் பிளவுபட்டிருக்க வேண்டும். அதனால்தான் ஓர் இதயம் பெற உமது இதயத்தின் மீது போர் தொடுக்க ஆலோசனை கூறுகிறேன். இதனால் பெறும் வெற்றி என்றும் அழியாத சமாதானமே. அரசே, ஒவ்வொரு பாறையையும் உமது அரியணையாகவும் ஒவ்வொரு குகையையும் உமது கோட்டையாகவும் உங்களால் கருத முடியுமானால் கதிரவனே உமது அரியணையாகிவிடும். விண்மீன் தொகுப்பெல்லாம் உமது கோட்டைகளாகிவிடும்.
ஒரு வெண் சாமந்தி பூ உமது மார்பில் தொங்கும் பதக்கமானால், ஒரு புழு உமக்கு ஆசிரியன் ஆகிவிடுமானால், வானத்து நட்சத்திரங்கள் மகிழ்ச்சியோடு வந்து பதக்கங்களாக உமது மார்பில் பதியும். இந்த உலகமே உமது பேச்சு மேடையாகிவிடும். அப்போது நீங்கள் உமது இதயத்தை ஆள்வீர்கள். அப்புறம் உமது உடலை யார் ஆண்டால் என்ன? பிரபஞ்சமெல்லாம் உமதாகி விடுகிற போது இந்த பூமியின் எந்த பகுதியை யார் ஆண்டால் என்ன? அரசன், உமது சொற்கள் வசீகரமானவை. என்றாலும் போர் என்பது இயற்கையின் விதி என்றே எனக்கு படுகிறது. கடல் மீன்கள் கூட ஓயாமல் போராடி கொண்டிருக்கின்றன. சிறிய மீனை பெரிய மீன் சாப்பிட்டு கொண்டிருக்கவில்லையா? அதனால் நான் யாருக்கும் இரையாகிவிட விரும்பவில்லை. மிர்தாத், உமக்கு போர் போல் தோன்றுவது இயற்கை. இயற்கை தன்னை வளர்த்து கொள்ள செய்துள்ள வழிமுறை. சின்னது பெரியதற்கு இரையாவது போலவே பெரியதும் சிறியதற்கு இரையாகும். இயற்கையில் வலியவர் யார், எளியவர் யார்? இயற்கையே வலியது. மற்ற எல்லாம் இயற்கையின் விதிக்கு அடிபணியும் எளியவை. அவை மௌனமாக மரண நீரோட்டத்தில் மிதந்து செல்கின்றவை. மரணமற்றது எதுவோ அதுவே வலியது. அரசரே, மனிதனே மரணமற்றவன். இயற்கையை விட வலிமை மிக்கவன் மனிதன். மனிதன் இயற்கையின் சதைப்பற்றுள்ள இதயத்தையே தின்கிறான். அவ்வாறு தின்பது சதையே இல்லாத தன் இதயத்தை சென்று அடைவதற்காகவே. அவன் தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்வதே சுய விளம்பரத்திற்கு அப்பால் தன்னை உயர்த்தி கொள்ளவே. தூய சொந்த உணர்வுள்ளவற்றை கொடிய காட்டுப்பன்றிகள் என்றும் ஓநாய்கள் என்றும் கழுதை புலிகள் என்றும் அவன் சொல்வது தனது அழுக்கு பிடித்த செயல்களை நியாயப்படுத்திக் கொள்ளவே. அந்த உணர்வுகள் மனிதனின் பெருமையை சிதைக்காமல் இருக்கட்டும். மிர்தாதை நம்புங்கள் அரசே, அமைதியாக இருங்கள்.
அரசன், சூனிய கலையில் மிர்தாத் வல்லவர் என்று மூத்தவர் என்னிடம் சொன்னார். நீங்கள் ஏதாவது செய்து காட்டுங்கள். அப்போதுதான் உம்மை என்னால் நம்ப முடியும். மிர்தாத், மனிதனுக்குள் இருக்கிற இறைவனை வெளிப்படுத்துவதே சூனியக்கலை என்றால் மிர்தாத் ஒரு சித்து விளையாட்டுக்காரன்தான். என் வெளிப்பாட்டிற்கு ஆதாரம் காட்டவா சித்து விளையாடல் செய்ய வேண்டுகிறீர்கள்? என் வெளிப்பாட்டிற்கு நானே நிரூபணம். சரி, நீங்கள் எதற்காக வந்தீர்களோ அதை செய்து விடுங்கள். அரசன், உமது பைத்தியக்காரத்தனத்தை கேட்டுக்கொண்டிருக்க எனக்கு நேரமில்லை. எனக்கு வேறு வேலைகள் இருக்கின்றன. இந்த பெத்தார் அரசன் வேறு வகையான சித்தன். இவனது சித்து விளையாட்டை பார்.
தனது காவலரை பார்த்து, கைவிலங்கு கால் விலங்கு போட்டு கட்டுங்கள் இந்த கடவுள் மனிதனை அல்லது மனித கடவுளை. இவர் நமது சித்து விளையாட்டை காணட்டும். நரோண்டா. இரை மீது பாயும் கொடிய விலங்குகள் போல 4 காவலர்கள் குருவின் மீது பாய்ந்து கை கால்களை விலங்கிட்டு கட்டிவிட்டார்கள். அங்கே நடப்பது உண்மையா அல்லது விளையாட்டா என்பதை அறிய முடியாமல் நாங்கள் எழுவரும் திகைத்து போய் தரையில் அமர்ந்து விட்டோம். மிக்காயனும் சமோராவும் சினங்கொண்ட சிங்கங்கள் போல சட்டென பாய்ந்து எழுந்தார்கள். ஆனால் குரு அவர்களை அடக்கிவிட்டார். மிர்தாத், அவசரப்படாதீர் மிக்காயன், சமோரா, அவர்கள் தமது ஆட்டத்தை நடத்தட்டும். இருட்குழியை விட இந்த விலங்குகள் பயங்கரமானவை அல்ல. பெத்தார் மன்னரின் அதிகாரத்தால் சமாதம் மகிழட்டும். அவர்களின் ஒட்டுதல் கிழிந்து போகும். மிக்காயன், எமது குரு ஒரு குற்றவாளி போல விலங்கிடப்படுவது கண்டு எப்படி சகித்துக் கொள்வது? மிர்தாத், எனக்காக சற்றும் கவலைப்பட வேண்டாம். அமைதியாக இருங்கள். உங்களையும் ஒரு நாள் அவர்கள் இப்படி செய்யலாம். ஆனால் அவர்கள் செய்யும் தீங்கு உங்களுக்கு அல்ல, அவர்களுக்கேதான். அரசன், உரிமையும் அதிகாரமும் நிலைநாட்ட முற்படும் ஒவ்வொரு போக்கிரியும் புத்திசாலி போல நடிப்பவனும் இப்படித்தான் நடத்தப்படுவான். சமாதத்தை சுட்டிக்காட்டி, இந்த மகான் நமது சமுதாயத்தின் சரியான தலைவர். இவரது மொழியே சட்டம் அனைவருக்கும். புனித மடாலயத்தின் சொத்துக்கள் அனைத்தும் இனி என் பாதுகாப்புக்குள் வந்துவிட்டது. இனி அதன் தலைவிதியை நானே நிர்ணயிப்பேன். எனது ஆற்றல் மிக்க கரங்கள் அதன் கூரை மீதும் சொத்துக்கள் மீதும் கவியும். அதை தொடுவோர் கைகளை என் வாள் வெட்டித்தள்ளும். இதை அனைவரும் அறிந்து கொள்ளுங்கள். எச்சரிக்கை. மீண்டும் தன் காவலரிடம், இழுத்து போங்கள் இந்த கயவனை. இவனது கொள்கை கோட்பாடுகள் மடாலயத்தை நாசம் செய்துவிட்டன. இனி அவை நமது அரசையும் அழித்துவிடும். இப்படியே விட்டால் உலகையே அழித்துவிடும். இனி இவன் நமது பெத்தாரின் இருண்ட சிறையில் உபதேசிக்கட்டும். நரோண்டா. காவலர் குருவை இழுத்து போனார்கள். அரசனும் சமாதமும் மகிழ்ச்சி பொங்க பின் தொடர்ந்தார்கள். அவர்களுக்கு பின்னால் நாங்கள் எழுவரும் கவலையுடன் சென்றோம். எமது கண்கள் குருவை விட்டு விலகவில்லை. கவலையால் எம் உதடுகள் ஒட்டி கொண்டன. இதயம் வெடித்து கண்ணீர் பெருகிற்று. ஆனால் குரு அழுத்தமாய் கால் பதித்து நிதானமாக நடந்தார். தலை நிமிர்ந்து நடந்தார். சற்று தூரம் சென்றதும் அவர் எங்களை திரும்பி பார்த்து பேசினார்.
மிர்தாதை உறுதியாக நம்புங்கள். மடாலயத்தை சரிப்படுத்தாத வரை, அதை உங்கள் ஆளுகைக்கு உட்படுத்தாத வரை நான் உங்களை விட்டு போக மாட்டேன். நரோண்டா. இந்த சொற்கள் நீண்ட நாட்கள் எம் செவிகளில் ஒலித்து கொண்டே இருந்தன, விலங்குகளின் கனத்த கலகலப்பு ஓசையுடன் சேர்ந்து.